Ashwins இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Aswins Sweets.
சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அடுத்தபடியா மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சின்னம் தொடர்பான முக்கிய செய்தியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச் லைட் சின்னம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. முக்கிய செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். மறுபடியுமே ஏன்னா ஏற்கனவே இதே டார்ச் லைட் சின்னம் தான் இருந்துச்சு. இப்ப இந்த நிலையில திரும்பியும் இந்த டார்ச் லைட் சின்னத்தை ஒதுக்கீடு செஞ்சு அதை உறுதிப்படுத்தி இருக்காங்க தேர்தல் ஆணையம். முக்கிய செய்தியா பார்த்துட்டு இருக்கோம். விவரங்களோட செய்தியாளர் ரமேஷ் இணைந்திருக்கிறார். ரமேஷ், மீண்டும் டார்ச் லைட் சின்னமே மக்கள் நீதி மையத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. விவரங்களை பதிவு செய்யலாம்.
கமல்ஹாசன் தலைமையிலான மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் டார்ச்லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கு. மக்கள் நீதி மய்யம் கட்சியை பொறுத்த வரைக்கும் 2018ஆம் ஆண்டு கமல்ஹாசன் தொடங்கினாரு. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியிலையுமே மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு டார்ச்லைட் சின்னம் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனா 2021 சட்டமன்ற தேர்தலில் டார்ச்லைட் சின்னம் மக்கள் நீதி மய்யத்துல கேட்டிருந்தாங்க. ஆனா தேர்தல் ஆணையம் அனைத்து தொகுதியிலையுமே கொடுக்கல. இந்த சூழல்ல 2026 தேர்தல்ல எல்லா தொகுதியிலையுமே எங்களுக்கு தமிழ்நாட்டுல டார்ச்லைட் சின்னம் ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தேர்தல் ஆணையத்திடம் மக்கள் நீதி மய்யம் தரப்புல வச்சிருந்தாங்க. இந்த சூழல்ல தான் அனைத்து பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் ஆணையம் சின்னங்களை ஒதுக்கி வரக்கூடிய சூழல்ல இப்ப மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதியிலையுமே டார்ச்லைட் சின்னத்துல போட்டியிடலாம், அவருக்கு அந்த சின்னம் ஒதுக்கி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இப்ப வெளியிட்டிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
அஸ்வின்ஸ் இனிப்பு காரம் பேக்கரி மற்றும் சைவ உணவகம்.
Aswins Sweets.